வணக்கம் மக்களே. எப்பவுமே தமிழ்நாடு ரொம்ப பரபரப்பான ஸ்டேட்டா இருக்கும் அரசியல்னு வந்துட்டா. இப்போ அதை விட பயங்கரமான பரபரப்பான ஒரு சம்பவம் தான் அரசியல்ல நடந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, இளைய தளபதி, அதாவது தளபதியா இருக்கிற இப்போ vijay அரசியலுக்குள்ள என்ட்ரியா இருக்காரு அப்படின்றது தான் வந்து இப்போ பெரிய பேசுபொருளா ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம trisha இந்த கட்சியில இணைய போறாங்க அப்படின்ற நியூஸஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. என்னன்றதை ஃபுல்லா இந்த வீடியோல நம்ம இப்ப பார்க்கலாம். vijay வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய நடிகர் அப்படின்றது வந்து யாருக்குமே சொல்ல வேணாம். தமிழகத்துல இப்போ இருக்கிற நடிகர்கள்லே முன்னணி ஒரு கதாநாயகரா வலம் வந்துட்டு இருக்கிறவர் தான் vijay அப்படின்னு சொல்லணும். அவருக்குன்னே ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமால யாருக்கும் இல்லாத ஒரு ரசிகர் பட்டாள வந்து விஜய்க்கு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் முன்னாடியில இருந்தே அரசியல் பேச்சுக்கள்லாம் பேசியிருக்காரு. அரசியல் உள்ள வர மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கு. இப்போ அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நான் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் வந்து சினிமால இருந்து விலகி நான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன். அந்த கட்சியோட பேர் என்ன அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒன்னத்தை நான் ஆரம்பிக்க போறேன். எங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களுடைய குறிக்கோள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க வந்து போட்டியிட போறோம் அரசியல்ல, சட்டசபையில வந்து நாங்க கண்டிப்பா உள்ள நுழைவோம் அப்படின்ற மாதிரி வந்து vijay சொல்லியிருக்காரு. மட்டும் இல்லாம யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், சிவாஜி, ஜெயலலிதா, பாக்யராஜ், கமல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வரிசையில இப்போ வந்து vijay வந்திருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படனாலும் இளைஞர்கள் மத்தியில அவருக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மாற்றம் தேவை அப்படின்றவங்க எல்லாருமே வந்து இப்போ விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி வந்து ரொம்பவே செல்வாக்கா இருந்த ஒரு ஹீரோ அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் சமீபத்துல மறைஞ்சு போனாரு. அவரு வந்து கட்சி ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு வருஷத்துலயே வந்து அவர் வந்து எம்எல்ஏவா உள்ள போனாரு. அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர்னு சொல்லிட்டு அரசியல்ல அவருக்கு ஒரு பெரிய ஃபியூச்சரே இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ vijay வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் ரெண்டு வருஷத்துல வந்து தேர்தல் வரப்போது. அந்த தேர்தலில் இவர் போட்டியிட போறாரு. கண்டிப்பா இந்த தேர்தலில் அவருக்கு பெரிய வெற்றி இல்லைன்னா கூட அடுத்தடுத்த தேர்தலில் இவருக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி காத்திருக்கு அப்படின்றதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இதுல trisha வந்து இணைய போறாங்க இந்த கட்சியில அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் பரவிட்டு வருது. அவங்க முன்னாடியே வந்து ஜெயலலிதாவோட ஒரு பெரிய ஃபேன் அப்படின்னு தான் சொல்லணும் trisha அவர்கள். இப்போ வந்து அவங்களுக்கு அரசியல் நாட்டம் முன்னாடியே இருந்ததுனால இப்போ விஜயோட கட்சியில அவங்க வந்து சேருவாங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் நிறைய நியூஸஸ் வந்துட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க vijay அரசியல் போனதை பத்தி அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சினிமா நியூஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Screen Talkies சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.